VASHIGARAவுடைய த லாஸ் ஆஃப் யூனிவர்ஸ், பிரபஞ்ச விதிகள், விதியால் விதியை வெல்வோம், விதியால் விதி செய்வோம். 90 நாள் நிகழ்ச்சிகளில் நாலாமத்து நாள் நிகழ்ச்சி நேற்று நம்ம பார்த்தது இந்த இரவு பகல் சுழற்சியில் வரக்கூடிய பிரபஞ்சத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், அது அனுசரிச்சுட்டு நம்ம உடலில் வரக்கூடிய மாற்றங்கள். உடல்னு பார்க்கும்போது ரெண்டு ரீதி, நம்மளுடைய மூளையிலிருந்து வரக்கூடிய மின் ஆற்றல் எவ்வளோ தூரம் வருது, beta waves, gamma waves, alpha waves, theta waves and delta waves. ரெண்டாவது நம்மளுடைய உடலினுடைய இயக்கத்தில் வரக்கூடிய மாற்றங்கள். இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது ஹார்மோன்ஸ். இந்த என்னென்ன ஹார்மோன் எப்போ எப்போ அதிகமாக இருக்குது, எப்போ எப்போ கம்மியாகுது, ஒரு முக்கியமாக கார்டிசோல், செரட்டோனின், குரோத் ஹார்மோன், இந்த மூணும் எப்போ அதிகமாக வருது, அப்போ நம்ம எப்படி இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்வது, இந்த நாளைக்கு எந்த நேரத்தில் எந்த வேலையை பண்ணால் நமக்கு அதிகமான ப்ரொடக்டிவிட்டி கிடைக்குங்கிறத பற்றி தெளிவாக பார்த்தோம். அந்த இரவில் விளக்கு வைக்கிற நேரத்தில் நம்மளுடைய power of spoken words, meditation, நம்மளுடைய பிரார்த்தனை, இதெல்லாம் அதிகமாக இருக்கும்போது நம்ம இந்த பிரபஞ்சம் நமக்கு அப்படி அதிகமாக வேலை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்குது. ராத்திரி அந்த படுக்கிறதுக்கு முன்ன நம்ம மனக்காட்சிப்படுத்துறது, விசுவலைசேஷன் அண்ட் கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் பண்ணும்போது மிகவும் அருமையான விளைவுகளை தருங்கிறத பார்த்தோம். காலையில் பண்ணக்கூடியது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு அங்கேருந்து டெல்டா வேவ்ஸ்லேருந்து தீட்டா வேவ்ஸ் வந்து ஆல்ஃபா வேவ்ஸ் வரும்போது எப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும், என்ன மாதிரியான பிரார்த்தனை பண்ணணும், என்ன மாதிரியானதை உருவகப்படுத்தணும், புதுசாக படுத்தணுமா இல்லை ராத்திரி படுத்தினதை இன்னொரு வாட்டி ரிமைண்ட் பண்ணி பார்க்கணுமா, ரீகால் பண்ணி பார்க்கணுமான்னு பார்த்தோம். ஒரு அருமையான நிகழ்ச்சி. உங்களுடைய உணவும் உடற்பயிற்சியும் நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற உயிர் அணுக்களும் ஒருபாடு கோடானு கோடி ஏகதேசம் வந்து 100 ட்ரில்லியன் செல்ஸ் உண்டு. மைக்ரோபயோட்டான்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கு புலப்படாத பாக்டீரியா, ஃபங்கஸ், வைரஸ்ங்கிறக்கூடிய உயிரினங்கள். இது நமக்கு ரெண்டு நிலை உண்டு, ஒன்று உறக்க நிலை, இன்னொன்று விழிப்பு நிலை. இதில் உறக்க நிலையில தான் நம்மளுடைய ஆழ் மனசு அதிகமாக வேலை பண்ணுது. உறக்க நிலைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஹார்மோனுக்கு பேர் செரட்டோனின் அல்லது வந்து மெலட்டோனின். இது பீனியல் பாடி. இப்போ நம்மளுடைய ராத்திரி ஆயிடுச்சு அப்படிங்கிறத பிரெயினுக்கு சிக்னல் போகும். அங்கேருந்து மூளையினுடைய ஒரு பாகத்திலிருந்து இந்த செரட்டோனின் சுரக்கும். அப்போ தான் நமக்கு தூக்கம் வரப்போகுது. ஆனால் 80% செரட்டோனின் உற்பத்தி பண்ணுறது வயிற்றுக்குள்ளே இருக்கிற இந்த மைக்ரோபயோட்டா. பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய எந்த சிக்னலையும் எந்த சமீட்சையும் வாங்கக்கூடிய சக்தி உள்ளது இந்த மைக்ரோபயோட்டா. அல்லது செகண்ட் பிரெயின் சொல்லுவோம். நம்ம சொல்லுவோம்ல, ஒரு கட் ஃபீலிங் வருதுப்பா அப்படின்னு, உள்ளுணர்வு வருது. உள்ளுணர்வு எங்கிருந்து வரும்? கட் ஃபீலிங் வர்றது வயிற்றுல இருந்து. வயிற்றுல இந்த மைக்ரோபயோட்டா தான் முக்கியமான காரணங்கள். இந்த விஷயத்தை பார்த்தோம். இதுக்கு உடல் பயிற்சி முக்கியமாக தேவை, உணவு தேவை, மைக்ரோபயோட்டாவை ஹாப்பியாக வைக்கணும், சந்தோஷமா வைக்கணும், நம்மளுடைய மனநிலை சந்தோஷம், அப்போ சந்தோஷமா இருக்கணும். அப்போ பிரபஞ்சம் ஒரு சைடு, நம்ம மனநிலை ஒரு சைடு, உடல் ஒரு சைடு, ப்ளஸ் கட் பாக்டீரியா, இவ்வளத்தையும் ஒருமிச்சு சரியான நேரத்தில் ஆற்றலை வெளிப்படுத்த முடிந்தால் பிரபஞ்சம் நமக்காக வேண்டி வேலை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது visualisation and creative visualisation. Visualisation சொன்னால் ஒரு பொருளை நேரே பார்க்குறது. ரைட், எனக்கு கார் வேணும் அப்படின்னு பார்க்குறது. கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் சொன்னால் அந்த கார் வந்த இடத்துல என்ன என்ன சம்பவிக்கும், உங்கள் குடும்பம் எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க, நீங்கள் சாலையில் அந்த வாகனத்தை ஓட்டும் போது நீங்கள் எப்படி சந்தோஷமா இருப்பீங்க, எப்படி காற்று வரும், உங்களுடைய குடும்பம், குட்டிகள், அந்த உங்களுடைய சுற்றுப்புறத்தில் இது எப்படிப்பட்ட ஒரு விளைவை, தாக்கத்தை உண்டாக்கும் ஒரு பார்க்குறது. இது பேர் கிரியேட்டிவ் விசுவலைசேஷன். இணைந்திருங்கள். உண்ணுவதும் எண்ணுவதும் உயர்வே.